Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். அநேகம் மனிதர்கள் இந்த நாட்களிலே சில காரியங்களில் ஆரம்பத்தில் இருந்த ஆர்வம் கடைசி வரைக்கும் தொடர்ந்து காணப்படாததை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதாவது நோக்கத்தை மறந்து போகிற அநேகம் பேர். ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, நல்ல கல்லூரிகளிலே படிக்க போகிறதா இருந்தாலும் சரி, ஆரம்பம் மிகவும் கவனமாக ஞானமாக நடந்து கொள்வது போல் அந்த காரியத்தை வெற்றிகரமாய் செய்து முடிக்க வேண்டும் என்கிற உணர்வோடு கடைசி வரைக்கும் உழைப்பில் உண்மையா, படிப்பில் உண்மையா காணப்படுகிறார்களா என்றால் சிலர் காணப்படுகிறார்கள். ஆனால் பலரும் ஆரம்பத்தை மறந்து தொடக்க காலத்தில் இருந்த அந்த மனநிலை இல்லாமல் இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல தங்கள் முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களும், தங்கள் பேச்சை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களும், தங்கள் செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களும் அநேகம் பேராய் காணப்படுகிறார்கள். சக்கரியா தீர்க்க தரிசன நூலில் பதினான்கு அதிகாரங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சக்கரியா புஸ்தகத்தின் முதல் நோக்கம் என்னவென்றால், பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன யூதர்கள் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் ஆண்டவர் சொன்ன பிரகாரம் எழுபது வருஷம் முடியும் போது பாபிலோன் தேசத்தை ஆளக்கூடிய தரியு என்கிற ராஜா ஆவியினால் ஏவப்பட்டு எருசலேமுக்கு திரும்பி போக விரும்புகிறவர்கள் தாராளமாய் கடந்து போகலாம். அங்கே இடி அங்கே இடிக்கப்பட்ட தேவனுடைய ஆலயம் இருந்த இடத்துல மறுபடியும் கட்டி எழுப்பப்பட நான் உத்தரவு கொடுக்கிறேன். அந்த ஆலயம் கட்டுவதற்கு தேவையான பண தேவைகள், பொருள் தேவைகள் சகலமும் பாபிலோன் தேசத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அநேகம் ஜனங்களை பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு அனுப்பி வைக்கிறான். ஜனங்களும் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத்தான் போகிறோம் என்கிற அந்த உணர்வோடு கூட எருசலேமுக்கு பிரயாணப்பட்டு வந்தார்கள். ஆலயத்திற்கு அடிக்கல் போடு வரைக்கும் எல்லாரும் முழு ஒத்துழைப்போடு கூட வேலை செய்தார்கள், உற்சாகப்படுத்தினார்கள். ஆனாலும் கொஞ்ச வருஷங்களுக்குள்ளால, ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளால ஆலயம் கட்டுகிறதற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை காட்டிலும் தங்களுக்கு வீடுகளை கட்டிக்கொள்ளவும், தங்களுக்கு தோட்டங்களை ஏற்படுத்தி கொள்ளவும், தங்களுடைய காரியங்களுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து என்ன நோக்கத்தோடு பாபிலோனிலிருந்து புறப்பட்டு வந்தார்களோ அந்த நோக்கத்தை மறந்து விட்டார்கள். அதாவது தேவனுடைய ஆலயம் கட்ட வேண்டிய இடத்துல கட்டிடப்பணி சுறுசுறுப்பு இல்லாம, முழு ஒத்துழைப்பு இல்லாம, சரியா கட்டப்படாம பாதியில நிற்கிறதை கண்டபோதுதான் சகரியா தீர்க்கதரிசியையும் ஆகாய் தீர்க்கதரிசியையும் கர்த்தர் இந்த ஜனத்துக்கு எதிராக எழுப்புகிறார். ஜனங்களுக்குள்ள ஒரு முறுமுறுப்பு காணப்பட்டது. நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் பொத்தலான பைகளிலே போடப்பட்டது போல அந்த வருமானம் வீட்டில் தங்காம அது வீண் செலவுக்கு ஆய்கொண்டிருக்கிறது ஏன் என்கிற கேள்வி ஜனங்களுக்குள்ள இருந்தது. அப்பதான் இந்த தீர்க்க தரிசிகள் எழும்பி, தேவன் உங்களை சிறையிருப்பான தேசத்திலிருந்து, அதாவது பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து எருசலேமுக்கு அனுப்பினதே நீங்கள் இந்த தேவாலயத்தை கட்டி எழுப்பி முடித்து அதில் ஆராதனைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக. ஆனால் நீங்களோ வந்த கொஞ்ச நாட்களுக்குள்ள உங்களுக்கு செல்வத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காய் கர்த்தருடைய ஆலயத்தின் வேலைகளை நீங்கள் முன்னெடுக்காமல், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் காணப்படுவதுதான் இந்த தடைகளுக்கும் சாபங்களுக்கும், வருமான தடைகளானாலும் மற்றுள்ள காரியங்கள் தடைபடுகிறதானாலும் அதற்கு காரணமே கர்த்தருடைய ஆலயம் பாழடைந்து கிடக்கிறது. அதை கட்ட வேண்டியவர்கள், அதற்கு செலவிட வேண்டியவர்கள் அதை செய்யாமல் போனது கொண்டுதான் உங்கள் கடமை என்ன என்பதையும் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டும் என்று வாழ்க்கையில சில தடைகளை ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார். ஆகவே ஆலயத்தை கட்டி எழுப்புங்கள். உங்கள் குடும்பங்கள், உங்கள் சந்ததிகள், உங்கள் கையின் பிரயாசங்கள் நிச்சயமாகவே கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி சக்கரியா இந்த பதினான்கு அதிகாரங்களிலே ஜனங்களுக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாமும் சில நேரங்களில் ஆரம்பத்தில் ஆண்டவரை தேடணும். அந்த நாட்களிலே சில காரியங்கள் நமக்கு சாதகமாய் அமைந்தது, சில நன்மைகள் வருமானங்கள் கையில் வந்தது. அது வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆதியில தேவனிடத்துல இருந்த அன்பு இப்ப நம்மிடத்துல இருக்கா? தேவனை ஆதி காலத்துல ஆர்வமாய் தேடினது போல ஆராதனை செய்தது போல, ஆலயத்தின் காரியங்களுக்காக கொடுத்தது போல, ஊழியர்களை உற்சாகப்படுத்தினது போல, ஊழியங்களுக்காக ஊழியர்களோடு கடந்து போனது போல இப்ப ஆர்வமாய் அதை செய்கிறோமா? இல்லை என்றால் நம்மிடத்துல அதே குறைபாடுகளை கண்டு ஆண்டவர் நம்முடைய இந்த நடவடிக்கைகளுக்கு நடவடிக்கைகளுக்காக துக்கப்படுவது நிச்சயம். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. எவ்வளவுதான் வசதி வந்தாலும் வாழ்வு வந்தாலும் ஆண்டவர் தான் அதை கொடுத்தார். ஆகவே அவருக்கு நான் எப்பொழுது உண்மையாக இருக்க வேண்டும், அவருடைய காரியங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற உணர்வு காணப்பட வேண்டும். பாருங்க, நூறு வயசுல ஆபிரகாமுக்கு ஆண்டவர் குழந்தையை கொடுத்தார். அந்த குழந்தையோடு அவர் கொஞ்சி குலாவி கொண்டிருக்கும் போது ஒருவேளை அந்த குழந்தைய ஆண்டவரை விட அந்த குழந்தைக்கு குழந்தையின் மேல அதிக பற்று வைத்திருக்கிறாரா இல்லையா என்பதை ஆண்டவருக்கு தெரியும். நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனை சோதித்த போது ஆண்டவர் கேட்ட பிரகாரம் அந்த குழந்தையை கொடுத்தாரே தவிர குழந்தைக்காக அவர் ஆண்டவரை விட்டு அகன்று போகவே இல்லை. அல்லது இப்படி வயசான காலத்தில் ஒரு குழந்தையை தந்துவிட்டு திரும்ப இப்படி கேட்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் தேவன் மேல துக்கமாகவோ அல்லது அவரை எதிர்க்கிறவராகவோ அல்லது அவருடைய அந்த அறிவுறுத்தலுக்கு கீழ்ப்படியாம எனக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருச்சு, இனி என்னுடைய வாழ்க்கையை நான் சரி செய்து கொள்வேன், அல்லது இனி என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து கொள்வேன், பிள்ளையின் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்வேன் என்று அவர் சுயத்துல ஓடவே இல்லை. என்ன ஆனாலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தருடைய மகிமை இன்னும் வெளிப்படும் என்கிற உணர்வோடு கூட கர்த்தருக்கு பணிந்து காணப்பட்டார். ஆதியிலிருந்த அன்புக்கு திரும்புங்கள், ஆண்டவரும் உங்களை நடத்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளவும், வழிகளை செவ்வைப்படுத்தவும், கோணலை நேராக்கவும், மிகுந்த சமாதானம் பாதுகாப்பு உண்டாகவும், அழைக்கப்பட்ட அழைப்புக்கேற்ற ஒரு நல்ல வாழ்க்கை வாழ இவர்களை நடத்தவும் நான் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.